இப்போ பார்த்தா வேர்க்கடலை போட்டிருக்குங்காட்டி சூப்பராக இருக்குது.
முதல்ல இருந்து சொல்லு. 3 நேரம்
3 நேரம் வரட்டியாட்டம் வர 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 வரன்னு மனுஷன் மாடு கூட திங்க முடியாது, மனுஷன் திங்க முடியுமான்னு திட்டிகிட்டு இருந்தேன்.
ம்.
இப்போ சோத்தை போட்டு பார்க்கங்காட்டி வேர்க்கடலையெல்லாம் போட்டு செமையாக இருக்குதுன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து லெமன் சாப்பாடு. லெமன் சாப்பாடு எப்படி செஞ்சுக்கிறோம் பார்த்தீங்களா? உன்னை பற்றி அவங்க கூட தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. காலையில் கமெண்ட்லேயே சொல்கிறாங்க, களி மாதிரி செஞ்சிருந்தேன்னு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுக்கு இது
செய்யறதப்ப ஒத்துக்கறனுங்க நண்பர்களே. நான் தான் வேகலின்னு உண்டுன்னு மோந்து மோந்து ஊட்டிட்டுனுங்க.
அது இல்லை, அது விஷயம் இல்லை, சொல்கிறத கேளுவ. அதுக்குள்ளே இந்த பூச்சி வேற. என்ன சொன்னாங்க தெரியுமா? இதுவே நீங்கள் அந்த தப்பை பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் அம்மா என்ன திட்டு திட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் திட்ட மாட்டோங்க. நீங்க
ஆமாம், ஆஹா, கரெக்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொன்னது கரெக்டு தான். களியாட்டு நான் ஒரு டைம் செஞ்சால் விட்டுருவா. அப்படி நான் ஊர்லேருந்து வரும்போதெல்லாம் எங்கள் அம்மா களி தான் கிண்டி வச்சிருக்குது. ஆனால் இதே மாதிரி நான் பண்ணியிருந்தேன், நீ ஒரு டைம் சொல்லும் போதே உனக்கு புரியாதா, திரும்ப திரும்ப அதவே செய்கிற அப்படின்னு பேசியிருப்பே பேசியிருக்க மாட்டேன். சொல்லு, உண்மை சொல்லு.
கோபத்தில் பேசினாலும் பேசுறதே அது ஒரு பெரிய உத்தமா.
அப்புறம் இப்போ இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் இந்த லெமன் சாப்பாட்டுக்கு சாப்பிட்டு கூட பார்க்கல, அதை எவன் திங்கிறது அப்படின்ட்டு இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு வேர்க்கடலையெல்லாம் போட்டுருப்பேட்டுக்கு நல்லா தான் இருக்குது சொல்லு.
ஆமாங்க நண்பர்களே,
உடனே இப்படி தோசையை திருப்பி போன இந்த கவனமணி சொல்லுவாங்கல்ல, தோசையை திருப்பி போட்டு பார்த்துருக்கு, இட்லியவே திருப்பி ம்
என்னைக்கும் நான் பேச்சு மாற மாட்டேன். நான் வந்து கரெக்ட்னா கரெக்ட். ஒருத்தர் குற்றம் சொல்றதோ எடக்கு மடக்கு பேசுறதோ அந்த மாதிரிலாம் கேரக்டர் இல்லைங்க. நான்
அதைத்தான் இவங்க சொல்றாங்க, நீ குற்றம் சொல்றேன்னு.
அப்படி சொல்ல முடியுங்களா? கோவம் வந்தா ஏதோ சாத்துக்கு சோத்துக்கு நல்லா இல்லைன்னா ஏதோ அலைஞ்சு போட்டு வந்து சோத்து வட்டல் உட்காந்து திங்கிற போது கொஞ்சம் கோவம் வந்தா ஏதோ என்னவாப்ப இப்படி பண்ணிக்கிற அப்படிங்கிறத.
ஆனா நானெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்
ஆனா வந்து இது என்ன நல்லாவே இல்லை எங்க வாப்பா ஆக்குன்னு நான் சொன்னதே இல்லை.
அப்படி சொன்னதில்லை. ஆனால் இந்த மாதிரி நான் களி மாதிரி தொடர்ந்து செஞ்சுதான் நீ திட்டியிருப்ப. ஆனால் நீ அந்த தப்பு திரும்ப திரும்ப நானே சொல்கிறேன், அதில் அளந்து ஊற்றி செய்யணும், குருணை அரிசி மாதிரி அதில் குத்து மதிப்பு ஊற்றுற மாதிரி ஊற்றுறது சரிப்பட்டு வராது, குழஞ்சு போயிருன்னு. மறுபடியும் மறுபடியும் அளந்தே ஊற்றுறதில்ல. ஒரு போசியில் பிடிச்சிட்டு வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் தண்ணியை அப்படியே குத்து மதிப்பு ஊற்றி மூடி வச்சிடுறது. அப்புறம் அது கொல கொலன்னு போகாமல் என்ன பண்ணு?
தினந்தோறும் நானாதான் மிஞ்சி செய்வேன், எப்படி அருமையாக செய்வேன்.
இப்போ நீ களிக்கின்றது சொல்லு, தினந்தோறும் செய்யறது.
இப்போ அது தெரியாத அந்த இந்த உன்ற குக்கர்ல எனக்கு அளவு தெரியறதில்ல.
அதாவது அப்போல்லாம் வந்து ரொம்ப பழைய அரிசின்னு சொல்லி கேட்டு வாங்குவோம், நல்லா இருக்குது. அது எங்கள் பெரியம்மாவெல்லாம் கொடுப்பா அப்படி அரிசி அவங்களே.
எங்க அப்பாவே இளவரசி 7 மாசம் குழந்தையா இருக்கலைங்க நண்பர்களே. மாசமான 25 படிங்க, மாசமான 25 படி. பாவம் அவங்க வயசானைகோ, எங்க அக்கா எங்க அப்பா எங்க அம்மா 3 பேருமே ஊற வைக்கிறதுக்கும் ஒன்றும் இருக்காதுங்க. ஏதோ ஒன்றுல அந்த பெரிய பெரிய தொட்டி தத்தனை அவசரம் இருக்குதுல்ல, அது ஒரு 2 தொட்டியில ஆரோர்த்திட்ட கேட்டு ஊற வச்சு ஒரு மூட்டையை அதை காலையில் பாவம் வேகமாக அப்படி வேக வச்சு அதை அவியில வந்து காய வச்சு கரெக்டாக பதமாக காய வைக்கணும் இல்லையா, அம்முட்டும் குரணையா போயிரு. நான் ஒருக்கா அப்படித்தான் குட்டியா காண்பொருள் நானும் உங்க அப்பாவும் எல்லாருக்கும் போய் 4 மூட்டை நெல் சம்பாரிச்சேன் நான் ஒரு ஆளே. எங்கள் அப்பாவும் மருவா அப்படி 4 மூட்டை நெல் சேர்த்துணுமா, அதை அப்படித்தான் ஒரு கவுண்டர் வீட்டு தொட்டியில் கேட்டு ஊற போட்டு வேக வச்சு என்ன பண்ணா கண்டபடி காய விட்டுட்டேன்.
அதுக்கு அதை நெல்லாவே கொடுத்துட்டு அரிசியாக வாங்கிக்கலாம் நாம. அப்படி கூட எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம்.
நம்ம காய விட்டுட்டோம்னா எல்லாம் குரணையா போயிருமாமா. கொண்டி அரைச்சா எல்லாம் மாவும் குரணையா போச்சு. கஷ்டப்பட்டு பாடுபட்டது நானு.
சரி விடு,
ஆனா அளவான பதத்துல எடுத்துட்டு போய் 1 மைல் தூரம் இருக்கும்ல, வங்களாப்பூர்ல இருந்து அண்ணா நகருக்கு 1 மைல் தூரம் இருக்கும்ல எருமைக்கோட்டைக்கு.
போய் தூங்கு.
அங்கிருந்து தலையிலேயே 3 பேரும் அந்த 100 கிலோவை 3ஆ பிரிச்சு கட்டி போய் அரைச்சுங்க நண்பர்களே. அதெல்லாம் மறக்கவே முடியாது. நான்லாம் 25 படி அப்படியே சிறு சிறு சிறு
எனக்கு ஞாபகம் தெரிஞ்சே பெரியம்மா அப்படி பண்ணுச்சு.
சம்பா அரிசி ஆட்டைங்க நண்பர்களே. அப்படி 25 படி எனக்கு அளவா அளந்து எங்க அப்பா கொடுத்துடு. நான் அதை இளவரசன் ஒரு கையில வச்சுட்டு எப்படித்தான் கொண்டு வருவேன். 2 பஸ் மாறி வங்களாப்பூர்லேருந்து கொண்டு வந்து சேர்த்திருவனுங்க. கல்லு மாடை கொண்டாந்து தலையில தூக்கி வச்சுட்டுங்க. இளவரசனையும் இடுப்புல ஒரு பக்கம் செமந்துட்டுங்க கொண்டு வந்துருவனுங்க.
சரி விடு.
அப்புறம் பக்கத்து வீட்டுல ஒரு நாள் 2 படி அரிசி வாங்கி ஆக்குனாங்க. ஆக்கி பார்த்துட்டு என்னவான்னு இப்படி சம்பா அரிசி ஆட்டிருக்குது அப்படின்னு கேட்டாங்க. அப்பேற்பட்ட நெல்லு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் லெமன் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். உருளைக்கிழங்கு வறுக்கலான்ட்டு இருந்து அதுக்குள்ளே லேட்டாக சந்தைக்கு போயிட்டு வந்தனால வறுக்க முடியல. ஓகே, அதனால தான் நிலக்கடலை ஓட்டு செஞ்சுருக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
வாங்க நண்பர்களே, லெமன் சாப்பாடு வந்துங்க. அந்த வேர்க்கடலை போட்டங்காட்டி நல்லா இருக்குதுங்க.
இனிமேல் வந்து திட்டுற வேலை வச்சுக்காத, அவங்களே கேள்வி கேட்டுருவாங்க.
ஆனா நான் யாரையும் திட்ட மாட்டேன். ஏன்னா எதுக்கு திட்டுறா திட்டுறான்ட்டே இருக்கிற கோவம் எனக்கு மின் கோவம். இந்த மாட்டுல காளை மாட்டுல இருக்கிற கோராசனத்தை நிறைய எங்க அம்மா வாத்துட்டு இருக்குதுங்கிறேன்.
அதெல்லாம் இங்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. கோராசனம் கீராசனமெல்லாம் இங்கே செல்லுபடியாகாது.
அதனாலதான் பயங்கரமா கோவம் வருதுங்க நண்பர்களே.
அப்போ அடுத்த டைம் நீ களி மாதிரி செஞ்சுட்டு நான் வீடியோ எடுத்து போடுவேன். அடுத்த டைம் செஞ்சீன்னா போடுவேன்.
நீ போடு, நான் வேண்டான்னா சொல்றேன். என்னுடைய மக்கள் திட்டுட்டு இந்த பொம்பளை வயசான பொம்பளைக்கு வயசானங்காட்டி அவளுக்கு புத்தி கெட்டு போய் திரியறான்னு என்னை பேசிட்டு பேசிட்டு என்னுடைய மக்கள் தானே என்னை பேசுறாங்க, பேசிட்டு விடு.
உடனே இப்படி சொல்லிடுவேன். அப்படியெல்லாம் பேச மாட்டாங்க.